சபரிமலை ஸ்ரீ ஐயப்பன் பகுதி ஏழின் தொடர்ச்சி. மகாராஜாவுக்கும் மகாராணிக்கும் இடையே அவர்களின் புதல்வன் உருவாகி அரண்மனையில் வளரத் தொடங்கினார். இந்த புதல்வரின் வருகையானது சிலரின் சூழ்ச்சிக்கு மிகவும் பயனுள்ள வகையில் மாறியது. அதாவது அமைச்சரின் சதி திட்டத்திற்கு சுபிட்சமான பலன் அளிப்பதாக அமைந்தது. ஒரு சமயம் அரண்மனையில் மணிகண்டன் இல்லாத சூழலில் மகாராணியும் அவரது மகனும் அரண்மனையில் இருந்த குளத்தில் விளையாடி காலத்தை கழித்து கொண்டிருந்தனர். இந்த நிகழ்வை கண்ட அமைச்சர் இதுதான் மகாராணியிடம் உரையாடுவதற்கு தகுந்த சமயம் என எண்ணி மகாராணியிடம் தனது எண்ணத்தை அவர்கள் ஏற்கும் விதமாக உரைக்கத் தொடங்கினார். அதாவது மகாராணியை கண்டு அவரிடம் தனது வணக்கத்தை தெரிவித்து தனது உரையாடலை தொடங்கினார். உங்களுக்கு எவ்வளவு பெரிய மனது இருக்க வேண்டும் என்று தனது முதல் அம்பினை தொடுத்தார். அதற்கு மகாராணியும், ஏன் இவ்விதம் நீங்கள் உரையாடுகிறீர்கள்? நான் எப்பொழுதும் போலவே தான் உள்ளேன். இதற்கு என்ன பெரிய மனம் உள்ளது என்று மகாராணி அமைச்சரிடம் கூறினார். அமைச்சரும் இரண்டாவது அம்பை தொடுக்கத் தொடங்கினார். அதாவது ஈன்ற மகன் இடத்தில் வனத்தில் கண்டெடுத்த மகனை இளவரசனாகவும் அமைச்சருக்கு பின் அரசாளும் அரசுரிமையையும் அளிக்கும் தாங்கள் எவ்வளவு பெரிய மனதை கொண்டிருப்பீர்கள் என்று புலப்படவில்லையா என்று தனது உரையை முடித்தார். அமைச்சரின் இந்த பதிலானது மகாராணியின் மனதில் ஒரு விதமான சஞ்சலத்தை உருவாக்கியது. அதாவது தான் ஈன்ற மகன் இருக்கும் பொழுது மகாராஜாவுக்கு பின் தன் மகனே நாடாள வேண்டும் என்ற எண்ணம் மகாராணிக்கு உதயமாயிற்று. ஒருவேளை மணிகண்டன் நாடாளும் பட்சத்தில் நம் நாட்டில் உள்ள பிரதிநிதிகள் நம்மை பற்றி என்ன நினைப்பார்கள் என்று எண்ணத் தொடங்கினாள். அதாவது ஈன்ற மகனுக்கு உண்டான அனைத்து உரிமைகளையும் வனத்தில் இருந்து கண்டெடுத்த மகனுக்காக தன் மகன் அனுபவிக்க வேண்டிய உரிமைகளை கொடுத்து விட்டாள் என்று பேசத் தொடங்கி விடுவார்களோ என்று அவள் மனதில் பலவிதமான குழப்பங்களுடன் அமைச்சர் கூறிய பதிலும் ஒருவிதமான சங்கடத்தையும் உருவாக்கியது. எறும்பு ஊற பாறையும் கரையும் என்பது போல தனது நஞ்சான சொற்களின் மூலம் நல்மனம் கொண்ட மகாராணியின் மனதில் தீய எண்ணங்களை விதைத்து அவர்களை தன் கட்டுப்பாட்டிற்குள் இருக்கும் வகையில் மாற்றிக்கொண்டார் அமைச்சர். அதாவது மகாராணி மூலம் தனது சதித்திட்டங்களை செயல்படுத்த தொடங்கினார்.
தங்களுக்கு பிறந்த மகனே மகாராஜாவுக்கு பின்பு அரியணை ஏற வேண்டுமே தவிர வனத்தில் இருந்து எடுத்து வந்த குழந்தை அரியணை ஏறுவது என்பது சரியானதாக தோன்றவில்லையே என்று மகாராணியின் மனதில் மணிகண்டனை பற்றிய எண்ணங்களையும் அவனால் உண்டாகும் விபரீதங்களை பற்றியும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துரைத்து அதுவரை அன்பு கொண்ட மனதில் மணிகண்டன் என்றாலே வெறுக்கும் நிலைக்கு மாற்றிவிட்டார் முதலமைச்சர். அச்சமயத்தில் மணிகண்டன் அவ்விடம் வர அதுவரை அன்புடன் பார்த்து வந்த அன்னையின் கண்களில் மணிகண்டன் தனது மகனின் உரிமையை பறித்துச் செல்லும் ஒருவராகவே தெரிந்தான். அரண்மனையில் மகாராஜா மற்ற அமைச்சர்களுடன் தனக்கு அடுத்து யார் இப்பகுதியை ஆளப்போகிறார்கள் என்பதை அறிவிக்கும் பொருட்டு அமைச்சர்களை அழைத்து ஆலோசனை நடத்தி கொண்டிருந்தார். அந்த ஆலோசனையில் மணிகண்டன் தனக்கு பின் அரசாள வேண்டும் என்பதே மன்னனின் ஆழ்ந்த விருப்பமாக இருந்தது. மகாராஜாவும் மணிகண்டன் வருகைக்கு பின் மணிகண்டனை இளவரசனாக அறிவித்து முடிச்சூட்ட வேண்டும் என்று தனது அமைச்சர்களுடன் உரையாடி கொண்டிருப்பதை கேட்ட மகாராணி தன் கண்களால் கண்டு செவிகளால் கேட்டு மிகுந்த கோபமும் ஆவேசமும் கொண்டார். ஒருவர் தான் விரும்பும் பதவிக்காக எவ்விதமான செயலையும் செய்ய துணிந்து தனது பாவத்தை கர்ம பலன்களை அதிகரித்து கொண்டே இருக்கின்றனர் என்பது போல சிறு பாலகன் என்று கூட அறியாது தனது பதவி மோகத்தால் செருக்கால் அவன் அருந்தும் பாலில் அதிக நஞ்சுள்ள மற்றும் எந்த வைத்தியராலும் குணப்படுத்த முடியாத வகையில் உள்ள விஷத்தை எடுத்து அதை கலந்து வைத்தார். மணிகண்டனும் நஞ்சு கலந்த பாலை பருகியதும் மயக்கம் காரணமாக மயக்க நிலையை அடைந்தார். நஞ்சின் காரணமாக உடலின் நிறமானது மாறியது. இந்நிலையை கண்ட மகாராஜாவும் மகாராணியும் அச்சம் கொண்டு அரண்மனையிலுள்ள மருத்துவர்களை அழைத்து மருத்துவம் பார்க்க ஏற்பாடுகளை செய்தனர். இருப்பினும் அரண்மனையில் உள்ள மருத்துவர்களால் மணிகண்டன் உண்ட நஞ்சுக்கு உண்டான மருந்து தயாரிக்க இயலாமல் என்ன செய்வது என்று புரியாமல் இருந்தனர். இச்செய்தியானது நாடெங்கும் பரவி மணிகண்டனின் நிலையை அனைவரும் அறிந்த வண்ணம் இருந்தனர். மற்ற தேசங்களிலிருந்து மருத்துவரை வரச் செய்தும் மணிகண்டனின் உடல்நிலையை காப்பாற்ற வேண்டி பலவிதமான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தனர். இதன் தொடர்ச்சி அடுத்த பதிவில். தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.